ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். இந்த மாதிரி பட்டி கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து துணி பத்தலை அப்படின்னா ஒரு கிளாத்து தான், ஒரு பட்டிக்கு தான் எடுக்க முடியும். இப்போ நெக்ஸ்ட்டு அதுக்கு வேறு கிளாத்தில் வந்து நம்ம அதே ஷேப்பில் வச்சு கட் பண்ணி எடுத்திருப்போம். ஆனால் இதை வந்து ஸ்டிச் பண்ணும்போது எந்த துணி மேலே வைக்கிறதுங்கிற கன்ஃபியூஸ் இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, ப்ளவுஸ் பீஸு, அதுக்கு மேலே லைனிங் துணி, அதுக்கு மேலே நம்ம செப்ரேட்டாக எடுத்திருந்த வேறு கிளாத்து, அதை மூணையும் மேலே வச்சு இந்த மாதிரி நான் வைக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. வச்சு நம்ம எப்பயும் தையல் அடிக்கிற மாதிரி 1/4 இன்ச்சுக்கு தையல் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி தையல் போட்டுக்கோங்க. தையல் போட்டு பாருங்கள், மேலே நம்ம வேறு கிளாத்து, அடியில் லைனிங் இருக்கும், அதுக்கு மேலே ப்ளவுஸ் பீட் இருக்கும். இப்போ இது மாதிரி எடுத்து விட்டு அமுக்கு தையல் ஒன்று போட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி தையல் போட்டதுக்கப்புறம் லைனிங்கை வந்து உள்ளே பெரட்டி விட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு படிமான தையல் போட்டுக்கலாம். நல்லா கையை வச்சு ஸ்ட்ரைட்டன் பண்ணாலே நல்லா அமுங்கிரும். இப்போ அது அந்த இடத்துல நம்ம தையல் போட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி தையல் போட்டாச்சு. இப்போ பின்னாடி திருப்பி பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளே வச்சுருக்கிற கிளாத்து வெளியில் சுத்தமாக தெரியாது. பாருங்கள், இந்த டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.